Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, ரொம்ப ஹெல்த்தியான சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக கருவேப்பிலை பூண்டு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. சுட சுட ரைஸோட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே அமிர்தமாட்டம் இருக்கும். வாங்க அதை ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். நான் ஒரு கப்பு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வாஷ் பண்ணி பேனில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா வறுத்து விடுங்க. இது நல்லா முழுமையாக வறுந்து வரணும். நல்லா எந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறி வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா மொறு மொறுப்பாக இருக்கணும். அதுதான் நல்லா கரெக்டான ஸ்டேஜ். இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இதை நைஸாக அரைச்சிடாதீங்க, நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை ஓரமாக இருக்கட்டும். நம்ம இன்றைக்கி சட்டியில் தான் செய்ய போகிறோம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா வெந்தயம் கடுகு நான் சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. மூணு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் இருபது சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வறுந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விடுங்க. வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வறுந்து வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா வறுந்து வரணுங்க இந்த பொடி. அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வறுந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் மூணு தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியை மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி போடுங்க. குழம்பு நல்லா திக்காக நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கி வரணும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நல்லா கரெக்டான ஸ்டேஜிங்க. நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா குழம்பு மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வத்தல் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெட் சில்லி பவுடர் இதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க.
எந்த அளவுக்கு எண்ணெயில் வதங்குதோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், எல்லாம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த மிக்ஸி சாரில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இது நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இது டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே நல்லா கொதிச்சு வரட்டுங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்கள், நல்லா திக்காக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்கு. அந்த சூட்டுலேயே கரைஞ்சி வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுடுங்க. அவ்வளோதாங்க, அருமையான கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வெளியிலேயே ஒரு வாரத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சுட சுட ரைஸுக்கு இந்த சாதத்தோட கலந்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.